உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பெஸ்ட் டிஷ் சப்பாத்திக்கு, அப்புறம் ரைஸு கூட. இது போல் DHABAA ஸ்டைலில் எப்படி வீட்டிலையே செய்யலாங்கிற ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸ் அவசியம் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சப்பாத்திக்கு சூப்பர் சைட் டிஷ் RAJMA. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நல்லா தண்ணியை விட்டு நல்லா களைஞ்சி எடுத்துடணும். இது போல் 2-3 தடவை நிறைய தண்ணி விட்டு அலாசிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது போல் நிறைய தண்ணியை விட்டு ஒரு 8 மணி நேரம் மூடி வச்சிடலாம். இதை நைட்டு அந்த RAJMA ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஊறி இருக்குது. ஸோ நம்ம ராத்திரி முழுக்க ஊற வச்சுருந்தோம் இல்லையா, ஓவர் நைட் ஊற வச்சுருந்தோம். அதை ஒரு 3 அல்லது 4 முறை தண்ணியை விட்டு நல்லா களைஞ்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த RAJMA முங்குற அளவுக்கு நாம் இப்போ இதில் தண்ணியை விட்டுக்க போகிறோம். ஏன்னா அதை வேக வைக்கும்போது இது போல் தண்ணியை விட்டால் தான் நமக்கு நல்லா வெந்து கொடுக்கும். அதனால் இப்போ அதை அப்படியே ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு அதையும் போட்டு 5-6 விசில் நல்ல ஒரு மீடியமில் வச்சே கூட 5-6 விசில் இப்போ குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா இப்போ குக்கரில் விசில் போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில். இந்த சமயத்தில் நம்ம இதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் பண்ணிப்போம். பண்ணிவிட்டு நல்லா வேகட்டும் இது. ஃபஸ்ட்டு இப்போ இந்த வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸு. இந்த தோல் எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக அப்படி பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோலை நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு, அப்புறம் 2 க்ரீன் சில்லி, அதாவது பச்சை மிளகாய், அதையும் வந்து நல்லா ஒரு பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்துட்டு ஒரு 4 தக்காளி நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. அதுவும் 4 வர மிளகா, that is மிளகாய் வற்றல், அதெல்லாமுமே நம்ம நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். ஒரு தவா எடுத்து நல்லா சூடு பண்ணிப்போம். அது ஒரு நல்ல ட்ரை அப் ஆன பிறகு நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் அல்லது பட்டர் இருந்ததுன்னா பட்டரும் விட்டுக்கலாங்க. வெண்ணெயும் போட்டுக்கலாம் அல்லது ஆயிலும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயாச்சு ஆயில். இப்போ இதில் 1 ஸ்பூன் ஜீரகம் இதை போட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ 2 பே லீஃபு, ஒரு பட்டை, 4 ஏலக்காய், அப்புறம் ஒரு 4-5 கிராம்பு, இது போல் எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு ஒரு 2 நிமிஷம் இது போல் வந்த பிறகு நம்ம இதில் ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தையும் ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் அப்படியே கலந்துருவோம். இந்த வெங்காயம் மட்டும் நம்ம ஹையில் வச்சு வதக்கக்கூடாது, மீடியம் தான். அப்போ தான் வந்துட்டு ஒரு கிளாஸி பதம் ஈஸியாக வந்துடலாம். பட் கொஞ்சம் நல்ல ஒரு வதங்கி டேஸ்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால இது போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது கிளாஸியாக மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அப்போ ஒரு 1/4 ஸ்பூன் இந்த வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு அதையும் ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை அப்படியே கலந்து இது வதங்க விட்டுருவோம். இப்போ நல்ல கிளாஸி ஆகியிருக்கு. இந்த சமயத்தில் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நாம் எடுத்து ஓரளவுக்கு நல்ல ஒரு ஃபைன் சாப் பண்ணியிருக்கோம். அதையும் சேர்த்து இதில் கலந்து கொடுத்து வதங்க விட்டுருவோம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா வதங்கி அந்த ஒரு வாசனை அரோமா தெரியும். அந்த வாசனை தெரிஞ்சதும் ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம அடுத்த இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணிக்கலாம். வதங்கிட்டுருக்கு. இப்போ நாம் இதில் 1 ஸ்பூன் that is மஞ்சப்பொடி, 1.5 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி அந்த பவுடர், அப்புறம் 1 ஸ்பூன் தனியா பவுடர், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு திருப்பி இதை நல்லா வதக்கிடுவாங்க. இது அப்படியே ஒரு 2 அல்லது 3 நிமிஷமே வதங்கட்டும். இது போல் வதங்கி வரட்டும். நல்லா வெந்து அப்படியே ஒரு பிரமாதமான டெக்ஸ்சர் வந்திருக்கு. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி, மிளகாய், அந்த ரெட் சில்லி சொன்னோம் இல்லையா, அதை வந்துட்டு அந்த ஒரு அரைச்ச விழுதை இதில் போட்டு நல்லா கலந்து கொடுத்துருவோம். இது போல் கலந்ததும் இது வந்துட்டு இந்த எண்ணெய் பிரியும், அது வரைக்கும் அது அப்படியே நல்லா வதங்கி வரட்டும். அவ்வளவு எக்ஸலண்ட்டாக வந்துட்டுருக்கு. நல்ல எண்ணெயும் பிரிஞ்சிருக்கு, நல்லா வதங்கியிருக்கு. ஸோ இந்த சமயத்தில் நாம் குக் பண்ணி வச்சுருக்கோம்ல RAJMA, அதை வந்து இதில் அப்படியே போட்டுற வேண்டியது தான். இதை வந்துட்டு நல்லா கிளறி கொடுத்துருவோம். இது கிளறி ஒரு 2 நிமிஷம் அப்படியே இதில் பாயில் ஆகட்டும். நல்ல ஒரு தளதளப்பாக கொதிக்க வந்தாச்சு. இப்போ இது போல் ஒரு மூடியை போட்டு ஒரு 10 மினிட்ஸ். எப்போவுமே நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த இது ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஸோ மீடியத்தில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இதாகட்டும். நல்லா கொதித்து அதுவே அப்படியே தழைச்சி வரும். நல்லா எல்லாமே சேர்ந்துக்கும். இந்த ராஜ்மா அது இது எல்லாமே வந்துட்டு சேர்ந்து கொதித்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். அடுத்தது ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு தடுக்கா ரெடி பண்ணிடலாம். 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி இதை போட்டு நல்லா அந்த ஆயிலை இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே தடுக்கா ரெடி ஆகிடும். தடுக்கா அப்படின்னாக்கா இதை நல்ல எண்ணெயில் இந்த இதை பொரித்து விட்டு அப்படியே அந்த ராஜ்மா ரெடி ஆகிட்டுருக்கு இல்லையா, அதில் விட்டுற வேண்டியது தான். இப்போ இதை ஒரு 7 நிமிஷம் ஆயாச்சு. இது பார்த்தீங்கன்னா பிரமாதமாக வந்திருக்கு. இதில் இந்த தடுக்கா ரெடி பண்ணதையும் நாம் இது போல் விட்டுற வேண்டியது தான். உப்பு காரமாக சொல்ல முடியாது, அந்த டேஸ்ட்டாக இருக்கும் இது வந்துட்டு. இன்னொரு இப்போ இதை போட்டுட்டு இன்னொரு ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் இதை நாம் வச்சுருந்தா போதும். ரொம்ப வாசனைனா அவ்வளோ டேஸ்ட்டு, வாசனை எல்லாம் இந்த ரெசிபி வந்து பிரமாதமாக இருக்கும். அதனால தான் இதை இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா ரெடி ஆயாச்சு. இதில் 1 ஸ்பூன் கசூரி மேத்தி, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணினது. இந்த கசூரி மேத்தியை கையாலே நல்லா அப்படியே தேய்ச்சி விட்டோம்னா சரியாக போயிடும். இதையும் போட்டாச்சு. போட்டு இப்போ நாம் இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு இது ஆகும். இந்த ஃப்ளேவர்லாம் அதில் சேர்ந்துக்கும். ராஜ்மா சாவல்னு சொல்லிட்டு இதை இப்போ அப்படியே குக்குடு ரைஸில் வச்சு சாப்பிட்டோன்னா சும்மா டேஸ்ட்லாம் பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி சப்பாத்திக்கு எத்தனை சப்பாத்தி சாப்பிடுவோன்னு தெரியாது. 2 சப்பாத்தின்னு உக்காந்தோன்னா 5-6 சப்பாத்தி உள்ளே போயிடும் ஈஸியாக. ஸோ ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்தியாவில் நிறையா பேரோட வெரி ஃபேவரட் டிஷ் இந்த ராஜ்மா. ஏன்னா இதில் அவ்வளவு சத்தும் இருக்குது, டேஸ்ட்டும் எக்ஸலண்ட்டு.
சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடியது. சப்பாத்தியோடு இந்த சைட் டிஷ்ஷை பண்ணி கொடுங்க, எக்ஸலண்ட் டேஸ்ட்டு, ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம்.